நான் ஒரு கதை சொல்லட்டுங்களா? தையக்கடைக்காரர் ஒருத்தர் ரொம்ப சூப்பராக துணியெல்லாம் தைச்சு அழகாக அவரோட வேலையை பார்த்துட்டு இருப்பார். ஒரு நாள் அவரோட பையன் அவர் கடைக்கு வந்து அப்படியே அப்பா என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கான். அவங்க அப்பா துணி தைக்கிறாரு, கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுறாரு, ஊசியெல்லாம் யூஸ் பண்ணுறாரு. அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அதில் அவன் கவனிக்கிறான், அவங்க அப்பா யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் ரொம்ப அழகாக பளபளன்னு இருக்குது. ஆனால் அதை கட் பண்ணிவிட்டு கால் கீழே போட்டுறாரு. அவர் வச்சுருக்க ஊசியை யூஸ் பண்ணிவிட்டு அவர் தலை மேலே சொருவிக்கிறார், முடிக்கையில் சொருவிக்கிறார். இதை பார்த்துட்டே இருக்கான். அப்பா தச்சு முடிச்சதுக்கப்புறம் அப்பா கிட்ட கேட்குறான், அப்பா என்னப்பா நீங்கள் கத்திரிக்கோல் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதை தூக்கி கீழே போட்டுறீங்க, ஊசி ரொம்பவுமே ஈஸியாக கிடச்சிரும், ரொம்ப கம்மியான விலை தான், அதை தூக்கி ஏன்ப்பா தலை மேலே சொருவி வச்சுக்கிறீங்க முடியல அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவங்க அப்பா சொன்னாங்க, தம்பி கத்திரிக்கோல் ரொம்ப காஸ்ட்லி தான், ஆனால் அது கட் பண்ணுது, அதாவது பிரிக்குது. ஊசி ரொம்பவுமே கம்மியான விலைக்கு கிடைக்கிறது தான், ஆனால் அது சீக்குது. ஊசி சிறுசானாலும் கம்மியாக இருந்தாலும் அது என்ன பண்ணுது, சேர்த்து வைக்குது. அது மாதிரி தான் ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுது, அவர் உருவத்தை பொறுத்து இல்லடா அப்படின்னு அவங்க அப்பா தம்பிக்கு சொன்னார். நல்லதையே செய்வோம், நல்லவர்களாகவே வாழ்வோம்.